வணக்கம் மக்களே, நான் உங்கள் Kodanki. புதுச்சேரியில தவெக சார்பில் ஒரு கூட்டம், கிட்டத்தட்ட கட்சி ஆரம்பிச்சு 2 ஆண்டுகளுக்கு பிறகு அங்க ஒரு கூட்டம் போட்டாரு. 72 கரூரில் 41 பேர் மரணத்துக்கு பிறகு, இவர்களுடைய நேர தாமதத்தினால் ஏற்பட்ட அந்த நெரிசல் மரணத்துக்கு பிறகு 72 நாட்களுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு 30 நாட்கள் தலைமறை வாழ்க்கை, பங்கரில் பதுங்கியிருந்து தலைமறை வாழ்க்கை. விஜயனுடைய 72 அந்த சம்பவத்துக்கு பிறகு 72 நாள் கழிச்சு வீட்டை விட்டு வேறொரு இடத்துக்கு ஒரு கூட்டத்துக்கு போறார் விஜய். அதே அந்த கரூர் அந்த யமகாதக வாகனம், அந்த பெரிய பஸ்ஸு. ஆனால் என்ன, பஸ்ஸில் போகல, காரில் போயிட்டாரு. பஸ்ஸு முன்னாடியே போயிடுச்சு. ஒரு 5000 பேர் தான் உங்களுக்கு அலோவ் பண்ணுவோம்னு சொல்லி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணாங்க. அந்த கூட்டம் சொதப்பல், நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டோம் ஏற்கனவே. 2 வீடியோக்கள் அதற்கு சம்பந்தமாக நம்முடைய சேனல்லே இருக்கு. இப்போ அந்த கூட்டத்தினரை கட்டுப்படுத்துவதற்காக பாண்டிச்சேரி காவல்துறை, குறிப்பாக ஒரு பெண் IPS அதிகாரி எடுத்த அந்த பல்வேறு அதிரடி ஆக்ஷன் தான் இன்னைக்கு வந்து நாடு முழுக்க பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ்நாட்டிலையும் சரி பாண்டிச்சேரியிலும் சிங்கப்பெண்ணாக வந்து பரபரப்பா யார் இந்த IPS அதிகாரி, யார் இந்த அதிகாரி அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மளும் அந்த சம்பவத்துக்கு பிறகு அந்த IPS யார் என்று, அந்த அதிகாரி யாரு, அவங்க என்ன, அவங்களுடைய பின்புலம் என்ன, பயங்கரமா வந்து அவங்க வந்து விரட்டினாங்களே, என்ன நடந்தது, யார் இவங்க அப்படின்னு சொல்லி தேடி நம்முடைய பார்வையாளருக்கு அவங்கள பத்தி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கும் போது பல்வேறு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், ஷாக்கான விஷயங்கள், ரொம்ப ஒரு இந்த தகவல் நிச்சயமா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். இந்த அதிகாரியினுடைய பின்புலம் என்ன, இவங்க ஏன் இவ்வளவு தூரம் வேகமாக விஷயத்த பேசினாங்க, bussy ஆனந்தை ஓட விட்டது எப்படி, bussy anand கிட்ட இருந்து மைக்கை புடுங்கினது எப்படி, அவருடைய உத்தரவின் கீழே காவல்துறை எவ்வளவு தூரம் சிறப்பாக அங்க பணியாற்றினார்கள் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் மிக மிக தேவையான விஷயம், தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஆக்சுவலா புலிக்கு பிறந்தது பூனை ஆகாதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. உண்மைதாங்க. புலிக்கு பிறந்தது புலியா தானே இருக்கும், பூனைக்கு பிறந்தது பூனையா இருக்கும், யானைக்கு பிறந்தது யானையா இருக்கும். என்னங்க புதுசா கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா, இது பழமொழியே உண்டுங்க, புலிக்கு பிறந்தது பூனை ஆகாது. நம்ம ஊர்ல எல்லாம் என்ன அதுவும் வந்து இந்த மாதிரி இந்த மங்குனி கூட்டம் வந்து ஒண்ணுமே இல்லாம பில்டப் பண்ணிக்கிட்டே தெரிவாங்க இல்லையா? ஸோ பில்டப் பண்ற எல்லாரையும் விரட்டி விரட்டி வெளுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு 4 அதிகாரி இருந்தா போதும். வந்த இடம் தெரியாம போன தடம் தெரியாம சைலண்டா பெட்டி பாம்பா அடங்கி ஒழுங்கு மரியாதையா வந்த வேலையை பார்த்துட்டு பேசிட்டு கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. அதைத்தான் அந்த பெண் அதிகாரி பட்டையை கிளப்பியிருக்காங்க. இந்த isha singh அப்படின்ற இந்த பெண் அதிகாரி உண்மையிலேயே isha singh இல்லைங்க, ஈஷா சிங்கம். உண்மையிலேயே இவங்க வந்து ஒரு போல்டான ஒரு IPS officer. IPS ஆக இவங்க தேர்வாவதற்கு முன்னாடியே இவங்க என்னவா இருந்தாங்கன்னா ஒரு வக்கீலா இருந்தாங்க. ஆக்சுவலா இவங்களுடைய பூர்வீகம் வந்து மகாராஷ்டிராவை சேர்ந்தது தான் இவங்களுடைய பூர்வீகம், isha singh. இவங்களுடைய அப்பா யோகேஷ், அவர் வந்து அவரும் வந்து ஒரு IPS தான்.
ஆனா நேர்மையான IPS Abha Singh அப்படின்னு அவங்களுடைய அம்மா, அவங்க வந்து ஒரு வழக்கறிஞர், மும்பை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கறிஞர் அவங்க. இந்த யோகேஷ் இருக்கார் இல்லையா, இந்த யோகேஷ் சிங் வந்து ரொம்ப நேர்மையான அதிகாரி. அந்த நேர்மையின் சிகரமா இருந்த, இப்ப நேர்மையா இருந்தாலே பல பிரச்சனை வரும்ல. யூஸ்வலாவே யாராவது கொஞ்சம் நேர்மையா தன்னுடைய தொழில தன்னுடைய பதவியில நேர்மையா இருந்தா அந்த அதிகாரியை வந்து அங்குள்ள அரசியல்வாதிகள் வந்து மட்டம் தட்டிடுவாங்க, ஓரம் கட்டுவாங்க. ஊழலுக்கு எதிராக பல்வேறு விஷயங்களை அவர் வந்து ரொம்ப போல்டா பண்ணியிருக்காரு அவருடைய அந்த பீரியட் டைம்ல. அது அவர்களுக்கு பெரும் சிக்கலை சிரமத்தை கொடுத்த உடனே அவருக்கு பயங்கர டார்ச்சர் பண்ணி அவரை வந்து தண்ணியில காட்டுக்கு மாத்துவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவரை வந்து ஓரங்கட்டப்பட்டிருக்காரு. ஒரு கட்டத்துக்கு மேல கடுப்பா இனிமே இந்த கும்பலுக்கு வேலை செய்யக்கூடாது நம்ம அப்படின்னு சொல்லி விஆர்எஸ் கொடுத்து பணியில இருக்கும் போதே விஆர்எஸ் கொடுத்து வெளியில வந்துட்டார். நேர்மையா இருக்கிறவங்களால இருக்க முடியாது, செயல்பட முடியாது. அந்த அடிப்படையில வெளியில வந்தவர் அதுக்கப்புறம் வக்கீலாக பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். தொடர்ந்து வக்கீல் அவர் வந்து பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவனுடைய மனைவியும் வக்கீல். இந்த இவர்களுக்கு பிறந்தது தான் வந்து நம்ம isha singh என்கிற இந்த பெண் சிங்கம். அவங்க IPS தேர்வாகிறதுக்கு முன்னாடி இவங்களும் ஒரு வக்கீல். இவங்க வந்து இந்த கார்பரேட் அந்த முதலாளித்துவ பிரச்சனை இருக்கும்ல, அதையெல்லாம் எதிர்த்து நிறைய கேஸ் இவங்க வந்து எடுத்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு இடையிலே என்ன நடந்தது அப்படின்னு சொன்னா, இவங்க வந்து அதுல இருந்து அதுக்கப்புறமா விளிம்பு நிலை மக்களுக்காக போராட ஆரம்பிச்சிருக்காங்க. பல்வேறு சட்ட வழக்குகளை எடுத்து இவங்க வந்து வாதாட ஆரம்பிச்சாங்க. அதுல வந்து ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, கழிவு நீர்ல இறங்கி சுத்தம் பண்றாங்கல்ல, கழிவு விஷயங்களை எடுத்து சுத்தம் பண்ணும்போது அதுல வந்து அந்த விஷவாயு தாக்கி பாதிக்கப்பட்டு 3 பேர் செத்து போயிருக்காங்க மும்பையில. அவர்களுக்கு அந்த குடும்பத்தார் வந்து ரொம்ப வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு ரொம்ப மோசமான நிலைமையில, வக்கீல் வச்சுக்கவே வசதி இல்லை. அப்புறம் அவங்களுக்கு எப்படி இழப்பீடு எல்லாம் கிடைக்கும்? நியாயமா போராடினா இழப்பீடு கிடைக்கும். நியாயமா இங்க யாருமே இருக்கிறது இல்லைல்ல. அரசியல்வாதிகள் வந்து பெரும் முதலாளிகளை மட்டும் தான் பார்ப்பாங்க. இந்த மாதிரி வந்து கழிவு நீர்ல இறங்கி சுத்தம் பண்றவன் செத்து போனான்னா அவனை தூக்கி போட்டு அவனுக்கு வந்து அந்த நேரத்துக்கு ஒரு விஷயத்த பண்ணி துரத்தி விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு கேஸை இவங்க கையில எடுத்து சட்ட போராட்டம் நடத்தி, யாருன்னா இந்த isha singh என்கிற இப்ப நம்ம புசிய ஓட விட்ட அந்த IPS அதிகாரி, அவங்க IPS ஆகிறதுக்கு முன்னாடி சட்ட போராட்டம் நடத்தி அந்த 3 குடும்பங்களுக்கும் தலா 10 லட்ச ரூபாய் இழப்பீடு வாங்கி கொடுத்த, அப்பவே நேர்மையாக வாதாடி, காசு வாங்காம நேர்மையா வாதாடி 10 லட்ச ரூபாய் இழப்பீடு வாங்கி கொடுத்த மிகப்பெரிய ஒரு நேர்மையாளர் தான் இந்த isha singh. அப்புறம் ஒரு பக்கம் சட்ட விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது விளிம்பு நிலை மக்களுக்காக நிறைய போராட்டம், நிறைய சட்ட விஷயங்களை இலவச சட்ட உதவி மையம் மாதிரி இவங்க ஒரு பக்கம் தனியா பண்ணிட்டு இருக்காங்க. இது இடையிலேயே பாத்தீங்கன்னா இவங்க தொடர்ச்சியாக ஒரு பக்கம் சட்ட வல்லுநராக ஒரு பக்கம் தன்னுடைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்கும்போது அப்படியே வந்து UPSC தேர்வுக்கு தன்னை தயார்படுத்திட்டே இருக்காங்க. அப்படி கனவு அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துல அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தேர்வுல அவங்க தேர்வாகிறாங்க, IPS ஆக அவங்க வந்து செலக்ட் ஆகுறாங்க. IPS ஆகி செலக்ட் ஆன பிறகு புதுவையில பாண்டிச்சேரியில லஞ்ச ஒழிப்பு துறையில அவங்க வந்து போஸ்டிங், அங்க கொஞ்ச காலம் அவங்க ஒர்க் பண்றாங்க. மிக நேர்மையாக பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. சமீபத்துலதான் அவங்களை SSB-ஆக அவங்களுக்கு பதவி உயர்வு கொடுக்கப்பட்டிருக்கு. பணிக்காலத்துல அவங்க வந்து அந்த கூட வேலை பார்க்குற எல்லாருக்கும் மிக மனிதநேயம் மிக்க ஒரு மனுஷியாக, தான் ஒரு IPS அப்படின்றதையே வந்து அவங்க வந்து எல்லா இடங்களிலும் காட்ட மாட்டாங்க. ரொம்ப இயல்பா, ரொம்ப ஜாலியா, கரெக்டா, அதே நேரத்துல நேர்மையா. ஏன்னா வந்து அப்பா நேர்மையாளர், மிக நேர்மையாளர், குடும்பமே நேர்மையான குடும்பம். இதுல இன்னொரு பெரிய பிளஸ் என்னன்னா, இவங்க தாத்தாவும் IPS, இந்த யோகேஷ் சிங்கோட அப்பாவும் ஒரு IPS அதிகாரி. வழி வழியா IPS வராங்க அவங்க. ஸோ அந்த அடிப்படையில் UPSC எழுதி இவங்க IPS ஆயிட்டாங்க. அவங்க கனவு வந்து இவங்க வந்து வெற்றி பெற்று விட்டார்கள். இப்போ அவங்க வந்து இங்க புதுவையில அவங்க போஸ்டிங். அதுக்கு முன்னாடி இந்த கோவா அந்த ஒரு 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 ஏரியா இருக்கும், அங்கதான் அவங்க முதல் முதல்ல அந்த இடத்துலதான் அவங்க செலக்ட் ஆகுறாங்க IPSக்கு. அதுல இருந்து போஸ்டிங் வந்து புதுவையில வந்து அவங்க லஞ்ச ஒழிப்புத்துறையில கொஞ்ச காலம் வேலை பார்க்கறாங்க. சமீபத்துல அவங்க வந்து SSB-ஆக சட்ட ஒழுங்குத்துறைக்கு மாற்றப்படுறாங்க. மாற்றப்பட்ட பிறகு இப்ப அவங்க வந்து இந்த விஜயனுடைய இந்த கூட்டம் இருக்குல்ல, அந்த 5000 பேர் QR கோடு இந்த விஷயங்கள்லாம் இருக்குதுல்ல, மெயின் கேட்ல அவங்க நிக்கிறாங்க. மெயின் கேட்ல நிற்கும் போது கூட்டமே உள்ள ஸ்டார்ட் பண்ணும்போது கூட்டமே இல்லை, பெரிய கூட்டம் வரல, மக்கள் ஆதரவு பெருசா இல்லை விஜய்க்கு. ஏதோ கொஞ்சம் பேர் தான் வந்திருக்காங்க. ட்ரோன்ல போய் பார்த்தோம்னா பல பிளாக் பிளாக்கா பண்ணிருக்காங்கல்ல, இந்த பட்டியல ஆடு மாடுகளை பட்டியல அடைக்கிற மாதிரி பிளாக் பிளாக்கா வச்சிருக்காங்க. பல பிளாக்லயும் அப்படியே ஆட்கள் ரொம்ப குறைச்சலா இருக்காங்க, கூட்டமே இல்லாம இருக்கு. இதை பார்த்தோன்னே விஜய் டென்ஷனா வராரு, வண்டிக்குள்ளேயே உட்காந்துருக்காரு கேரவேனுக்குள்ளேயே. போலீஸ் வந்து ப்ரெஷர் பண்ணுது, நீங்க சொன்ன டைம் போயிட்டே இருக்கு, பேசிட்டு கிளம்புங்க, சும்மா தாமதப்படுத்தக்கூடாதுன்னு ப்ரெஷர் பண்றாங்க. வேற வழி இல்லாம bussy anand கேட் வரைக்கும் வராரு. ஏன்னா வெளியில வந்து நூற்றுக்கணக்கான மக்கள் நிக்கிறாங்க, இவங்களை உள்ள அமிச்சா கொஞ்சம் கூட்டம் கிரௌடு தேரும், இதை காமிச்சிட்டு நம்ம ஏமாத்திடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணி கேட்டுக்கு வராரு. ஏற்கனவே இவங்க காவல்துறை சொன்ன விஷயம் என்ன, இவங்க சொன்ன விஷயம் என்ன, QR கோடு இருக்கிறவங்க மட்டும் தான் அலோவ் பண்ணுவோம், 5000 பேருக்கு மட்டும் தான் அனுமதினா அங்க வரவே இல்லை மக்கள் கூட்டம். அப்போ QR கோடு இல்லாதவங்களையும் வந்துட்டாங்களே, இவங்க உள்ள அமிச்சா கூட்டம் சேர்ந்துரும்னு சொல்லி bussy anand ஒரு மைக்கு வச்சுக்கிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல காவல்துறை கடுப்பாயிடுது. குறிப்பா இந்த பெண் அதிகாரி இருக்காங்கல்ல, isha singh, இந்த சிங்கம் என்ன பண்ணுதுன்னா பயங்கரமா சத்தம் போடுறாங்க. அடிப்படையில அறிவு இருக்கு அவங்களுக்கு, பாதுகாப்பத்தி எங்ககிட்ட வந்து கிளாஸ் எடுக்காதீங்க, எங்களுக்கு தெரியும் உங்க லட்சணம், நீங்க போய் 40 பேரை இந்த மாதிரி கூட்டத்தை கூட்டி 40 பேரை கொன்னுட்டீங்களா தெரியாதா உங்களுக்கு, அது எல்லாமே எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பலார் பலார் பலார்னு செருப்பால் அடிக்கிற மாதிரி கேள்வி கணைகளை தொடுக்குறாங்க. புஸ்ஸி ஆனந்தால் பதில் சொல்லவே முடியல. மைக்கை புடிங்கிட்டார் ஒரு போலீஸ்கார். அவர் பேசிட்டே இருக்காரு, உங்களை எல்லாரையும் உள்ள அனுப்புறாங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க, பொறுமையா வாங்க, போலீஸ் சொல்ற மாதிரி கேட்டு வாங்கன்னு இவர் வந்து சொல்றாரு. QR கோடு இல்லைன்னா நான் அனுப்பவே மாட்டேன்னு அந்த அதிகாரி, பெண் அதிகாரி வந்து பயங்கரமா ஷவுட் பண்றாங்க, சண்டை கோவப்படுறாங்க, சத்தம் போடுறாங்க.
இது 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 வாக்குவாதம் நடக்கும்போது இவருடைய கையிலிருந்து, bussy anand கையிலிருந்து மைக் இன்னொரு போலீஸ்காரரால் பிடுங்கப்படுது. போதும் நீ பேசின லட்சணம் கூடுன்றதான அர்த்தம் அதுக்கு. இவர் தான் அந்த கட்சியோட பொதுச் செயலாளர். யோசிச்சு பாருங்க, என்ன லட்சணத்துல ஒரு பொதுச் செயலாளர் இருக்காரு பாருங்க. அப்ப பித்தலாட்ட அரசியலை போலீஸ் வந்து கண்டுபிடிச்சதுனால உங்களுக்கு அலோடே பண்ண முடியாது, உங்களுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்லி பயங்கரமா கோவப்படுறாங்க. கோவப்படுறதுல வந்து ஒரு பெரிய விஷயம் இருக்குங்க. என்னன்னா, இந்த பெண் அதிகாரி இருக்காங்கல்ல, பெண் அதிகாரிக்கு நல்லாவே தெரியும் bussy anand வந்து யாருடைய நண்பர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த புதுச்சேரி ஆளுகிற புதுச்சேரியினுடைய முதல்வரா இருக்கிற ரங்கசாமிக்கு மிக நெருக்கமான நண்பர். ஏற்கனவே ரங்கசாமி கட்சியில இவர் இருந்திருக்காரு, பதவியில இருந்திருக்கிறார். அப்படி இருக்கிற ஒருத்தர் இங்க எம்எல்ஏவா இருந்திருக்கிறாரு. இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் அதிகார ஒரு பெரிய அதிகார மையத்தோடு தொடர்புல இருக்கிறவர் இருந்தா என்றாலும் தான் ஒரு காவல்துறை அதிகாரி, தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு என்ன, இந்த இடத்துல மக்களை பாதுகாக்கணும், தேவையில்லாத கூட்டத்தை சேர்க்கக்கூடாது உள்ள, இது ரொம்ப முக்கியம். அந்த அடிப்படையில யார் என்ன சொன்னாலும் சரி, என் வேலையை நான் கரெக்டா செய்வேன்னு bussy ஆனந்தை ஓட விட்டாங்க. இதுக்கு மேல இங்க நின்னா நமக்கு அசிங்கப்பட்டுருவோம்னு சொல்லிட்டு bussy anand அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. இதுதான் இந்த புஸ்ஸி ஆனந்தை விரட்டிய இந்த பெண் சிங்கமா இருக்கிற ஈஷா சிங்கினுடைய, isha singh அவங்க பேரு. ஆனா இனிமே அவங்க ஈஷா சிங்கம் அப்படின்னு சொல்லி அவங்கள கூப்பிடலாம், தப்பே கிடையாது. இந்த மாதிரி நேர்மையாளர்களுக்கு நிச்சயமாக அந்த மங்குனி கூட்டம், தற்கூரி கூட்டம், அணில் குஞ்சுகளுக்கு இப்படிப்பட்ட அதிகாரி தான் தேவை. ஸோ இவங்களை பற்றி தேடும் போது நிறைய விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள். இவங்க வந்து சட்டம் படிச்சது மட்டும் இல்லாம ஒரு காவல்துறை அதிகாரி எப்படி செயல்படணும், எப்படி இருக்கணும், எப்படி மக்களுக்கு முன்னுதாரணமா இருக்கணும், நம்ம என்னவா ரோல் மாடலா இருக்கணும்ன்றத ரொம்பவே அவங்க வந்து தீவிரமாக பணிக்காலத்துல, அவங்க தொடங்கிய பணிக்காலத்திலே பயங்கர விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. பல விருதுகளை பெற்றிருக்கிறார்கள், காவல்துறையில பல அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க பணியில இருந்தாலே அந்த அந்த ஏரியாவே அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கும் அப்படின்வாங்க. அந்த மாதிரியான ஒரு அதிகாரியாக பார்க்கப்பட்டவர் நேற்றைய, அதாவது என்னன்னா இந்த சம்பவத்துல இந்த அதிகாரி யாருன்னு இப்ப இணையம் முழுக்க தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க யாரா யாரா யாரா, அப்ப அந்த ஈகர் இருக்கும்ல எல்லாருக்கும். அதே மாதிரி நம்முடைய பார்வையாளருக்கும் இந்த isha singh யார் என்பதை சொல்வதுதான் இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம தேடி எடுத்திருக்கிறோம். இந்த மாதிரி நேர்மையான அதிகாரிகள் ஊருக்கு 2 பேர் இருந்தா போதும், ஒருத்தர் பத்தாது, 2 பேர் இருக்கணும். இருந்தா இந்த மாதிரி சில்வண்டுகள், இந்த மாதிரி மங்குனிகள், இந்த மாதிரி தற்குறிகள் ஏரியாக்குள்ள அட்ராசிட்டி பண்ணவே முடியாது. ஆக்சுவலா என்னன்னா தமிழக காவல்துறை கொஞ்சம் லிபரலா விட்டுறாங்க. ஆனா இந்த மாதிரி விடாதீங்க. இனிமே வந்து இந்த மாதிரியான போட்டு சரியா டைட் பண்ணீங்கன்னா அவங்களை எதுவுமே பண்ண முடியாது. அவங்க கையிலேயே நீங்க ஆயுதத்தை கொடுத்துட்டு நீயே உன்னை என்ன வேணா பண்ணிக்கோன்னு சொல்லிருங்க. இவங்க என்ன அழகா கிளவரா என்ன பண்ணாங்க, மக்கள்கிட்ட போகவே இல்லை.
ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்குள்ளே நின்னுட்டாங்க, வெளியில தான் ஃபுல் ஃபோர்ஸ் இறக்கி விட்டாங்க. அந்த மாதிரி நீங்க செஞ்சீங்கன்னா சிறப்பா இருக்கும். isha singh அவர்களுக்கு ராயல் சல்யூட்டு. உங்களுடைய பணி இப்படியே தொடரட்டும். யார் என்ன வந்தாலும், இந்த கட்சின்னு இல்லைங்க, எந்த கட்சி அட்ராசிட்டியில் இறங்கினாலும் நேர்மை எடுத்து அடிச்சு வெளுத்தீங்கன்னா உங்களுக்கான பேர் என்னைக்குமே நிலைக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நேர்மையானவர்களுக்கு எல்லா இடங்களையும் ராயல் சல்யூட் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.